Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை தான் தெரிஞ்சுக்கொள்ள போறோம். எனக்கே ரொம்ப நாளா இந்த வசனம் படிக்கும் போதெல்லாம் ஒரு இதா இருக்கும். ஆனா அதுல ஒரு ஆண்டவருடைய ஒரு நல்ல ஒரு சக்தி இருக்கு. அது உண்மையும் ஒரு ரகசியம் கூட சொல்லலாம். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னாலே கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன அப்படின்ற ஒரு தெளிவு வந்து நமக்கு ஒரு குழப்பங்கள் வராது. இது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, ஆண்டவருக்குள்ள நம்ம உள்ள வரும்போது, இல்லாட்டினா ஆண்டவரை நம்ம வந்து சரியா பிலீவ் பண்ணாம இருக்கும்போது நம்ம கழுத்துல வந்து ஒரு நுகம் இருக்க மாதிரி தான். நுகம்னா எல்லாத்துக்கும் தெரியும், இந்த மாடுக்கு வைப்பாங்கல்ல, கழுத்துல வந்து ஒண்ணு வைப்பாங்க, அந்த மாட்டு இதுல வைப்பாங்க, அதுதான் நுகம்.
வெயிட் அதிகமா
அந்த வெயிட் அதிகமா இருக்கும், அதனாலே அது வந்து அப்படியே போகும், அந்த குனிஞ்சு அந்த அந்த இதுல.
குனிஞ்சே அடே அது சொல்றதா செய்யும், வேற வழி இல்ல.
ஆமா, வேற வழி இல்ல, அது வந்து ரொம்ப பாரமா இருக்கும். அந்த மாதிரிதான் அதான் வந்து நுகம். அப்படிதான் நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள வரும்போது வர்றோம். ரெண்டாவது, ஆண்டவரை விட்டு போயிட்டு ஏதாவது கவலைகள் பாரங்கள் அப்படி நம்மளே நம்ம பிரச்சனையை நம்மளே சுமந்தாலுமே அது வந்து நம்ம ஒரு நுகத்தை சுமக்கிற மாதிரி தான். அதுதான் ஆண்டவர் வந்து எல்லாருக்கும் மேக்சிமம் இது வந்து உலகத்துல உள்ளவங்களுக்கே இந்த வசனம் தெரியும். மத்தேயு 11:28-29 எல்லாம் இருக்கு. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது.
லகுவாயும் இருக்கிறது.
அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நான் சொல்றது அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு மாடு வருது, ஒரு நுகத்தோட வருது. அந்த பழைய நுகத்தை கலட்டிட்டு நம்ம வேற ஒரு புது நுகத்தை வைக்கிறோம். நுகம் வந்து ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். நுகம் வந்து என்னடா அதுக்கு அந்த பழைய நுகத்தையே வச்சிருக்க வேண்டியதானே, எதுக்கு அதை கலட்டணும், திருப்பி இன்னொரு நுகத்தை மாட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். நுகம் நுகம் தான். ஆனா அவர் நுகம் வந்து எப்படி இருக்குன்னா லெகுவா இருக்கும். அவருடைய சுமை, அந்த வெயிட்டை தானே தூக்குறதுக்கு தானே யூஸ் பண்றாங்க. அந்த கழுதை மாடு இது எல்லாமே வந்து இந்த பொதி சுமக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணாங்க அந்த அந்த காலத்துல. அப்ப ஆண்டவருக்குள்ள நம்ம வரும்போது அவரும் நமக்கு ஒரு நுகம் தர்றாரு. நம்மள அப்படியே நுகமே இல்லாம ஃப்ரீயா ஆண்டவர் விடுறது இல்ல. அதுதான் இந்த இது.
இது நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க நிறைய சத்தியங்கள் வந்து நம்ம தவறா ஏசப்பா பத்தி நம்ம நிறைய எல்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு ரொம்ப அது தப்பா இதாயிடுச்சு. அப்புறம் நிறைய பேர் வந்து ஆண்டவரை தூசிக்கிறாங்க, ஏசிட்ட வந்து எல்லாம் சரியாயிரும் சரியாயிரும், நீங்க வந்து இப்படியே இது பண்றேன்னா ஓகே தான் எல்லாமே. ஆனா அவருடைய நுகம் வந்து நம்மகிட்ட தரேன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. என்னைக்குமே வந்து நான் அப்படியே உங்களை அப்படியே ஃப்ரீயாலாம் நான் இது பண்ணல, அப்படி உலகத்துல உபத்திரம் உண்டுன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. அது மாதிரி என்னுடைய நுகம் நான் உங்களுக்கு தரேன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா என்னுடைய நுகம் எப்படி இருக்கும், மெதுவாயே என்னுடைய சுமை வந்து ரொம்ப லகுவாயும்.
வந்து லெகுவாயும் அத நீ பழைய
ஒரு ஃப்ரீயாதான் இருக்கும் அப்படிங்கிற. ஆனா இப்ப எப்படி நம்ம பேகை போட்டு போறோம், பேக் ஃபுல்லா புக் வைக்கிறதுக்கும் ஒரு எம்டி பேகை நம்ம தூக்கிட்டு போறதுக்கும், ஆனா பேகை போட்டிருக்கோம், அது தூக்கிட்டு போறதுக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கு.
உம்
உள்ள இருக்க அந்த சுமை இருந்தா மட்டும்தான் நமக்கு அதனுடைய வெயிட் வந்து நமக்கு பாரமா இருக்கும்.
உம் உம்
உள்ள இருக்கிறது வந்து இல்ல அப்படின்னா அது பேக் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் அது ஒண்ணும் இல்லப்பா அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு இருக்கும்.
உம் இப்ப இன்னொரு அதை நம்ம இந்த வசனத்துக்காக நம்ம இன்னொரு ஒரு உதாரணம் எடுக்கலாம்.
அந்த மாதிரிதான்
லூக்கா 5:5 இருக்கு. அப்ப வந்து சீமோன் பேதுரு என்னன்னா மீன் பிடிக்கிறவரா இருந்தார். லூக்கா 5:5 வந்து அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார்.
நம்முடைய வார்த்தை
அவர் வந்து ஏற்கனவே மீன் பிடிக்கிறாரு, நைட்டெல்லாம் ரொம்ப உழைக்கிறாரு, ஒண்ணுமே கிடைக்கல. அதை வந்து ஆண்டவர்ட்ட வருத்தத்தோடு சொல்றாரு, இருந்தாலும் உங்க வார்த்தையின்படி நான் வந்து இது பண்றேன் ஆண்டவரே. இது வந்து இயேசு கிட்ட அவர் வர்றதுக்கு முன்னாடி அவர் மேல இருந்த ஒரு நுகம். அவருக்கு எப்பயுமே எப்ப மீன் கிடைக்குமா, கிடைக்கலையா, கடல் போனா கிடைக்குமா, இந்த தொழில் சக்சஸ் ஆகுமா, இதே வந்து அவருடைய மைண்ட் செட்ல இருக்கு. இது ஒரு பெரிய நுகமாவும் இருக்கு, இது பெரிய சுமையாவும் இருக்கு. ஆனா ஆண்டவர் வந்து வர்றாரு, 10வது வசனத்துல இருக்கு. வந்ததுக்கு அப்புறம் சொல்றாரு, சீமோனுக்கு கூட்டாளிகளான செபெதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அந்தபடியே பிரமித்தார்கள்.
யோவான்.
அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய். ஆண்டவர் பாருங்க, மீன் பிடிச்சிட்டு இருந்த அந்த ஒரு நுகத்தை ஆண்டவர் அப்படியே எடுத்து இப்போ வேற ஒரு நுகத்தை வைக்கிறாரு, மனுஷரை பிடிக்கிற ஒரு நுகத்தை வைக்கிறாரு. அதுவும் ஒரு நுகம்தான், இது ஒரு நுகம்தான்.
இதுவும் ஒரு நுகம்தான்.
ஆனா இந்த நுகம் வந்து எப்படின்னா மெதுவா இருக்கும், இந்த நுகம் வந்து சுமை வந்து லெகுவா இருக்கும்.
இது வந்து லகம்.
ரெண்டாவது, இந்த நுகத்தை நம்ம சுமக்கும் போது பரலோகத்துக்கு போலாம். பழைய நுகத்தையே நம்ம பாவத்தையே சுமத்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், நரகத்தான் போக முடியும்.
நரகம்தான் கடை.
பாவத்தை முன்னாடி நம்ம சுமந்துட்டு இருந்தோம், ஆண்ட நமக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சிலுவை சுமக்கிறோம், அவருக்காக பாடுபடுறோம், அவர் நாமத்துக்காக பாடுபடுறோம், அவருக்காக நம்ம எல்லா கஷ்டங்களையும் சகிக்கிறோம்.
ஒரு சில விஷயங்களை நம்ம செய்யறோம், ஒரு சில விஷயங்களை விடுறோம். விடும்போது ஒரு சில நேரம் சுமை அந்த இதெல்லாம் இருக்கதான் செய்யும். ஒரு சில விஷயத்தை விடுறோம், அந்த மாதிரிதான்.
அதனால ஒரு பக்கம் இயேசு கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நம்ம கழுத்துல ஒரு நுகம் இருந்துச்சு. அப்ப நம்ம ஒரு வசனம் கூட வரும், நான் அந்த உன் கட்டுகளை அறுப்பேன், நுகத்தெல்லாம் நான் முறிப்பேன்னு ஒரு வசனம் வரும்.
ஆமா, மோதிப்பேன்
அந்த கட்டுகள் நுகத்தெல்லாம் முறிக்கிறாரு. ஆண்டாட்ட வந்ததுக்கு அப்புறமும் ஒரு நுகம் வருது, ஒரு சுமை வருது. ஆனா அது ரொம்ப சிலுவையினுடைய நுகம் சுமை வருது.
சிலுவையினுடைய.
ஆனா வந்து அது வந்து ரொம்ப லெகுவா இருக்கு, ரொம்ப லேசா வந்து இருக்கு.
முதலாவது பார்த்தோம் அப்படின்னா இந்த வசனத்தை நம்ம பார்த்த மாதிரிதான் ஒரு பழைய நுகம் போய் வந்து நமக்கு வந்து ஒரு புது சுமை வருது, நமக்கு புது நுகம் வருது, புதுசா நம்ம தூக்க போறோம். இப்ப நம்ம சீமோன், நம்ம பேதுரு அவரையே நம்ம எடுத்துக்கலாம். அவர் அந்த புது நுகத்தை வந்து அவர் வந்து சுமக்காம அப்படியே விட்டுட்டார் அப்படின்னா பிசாசு வந்து இதை பார்த்துட்டே இருப்பான். அவனுடைய நுகத்தை வந்து அப்புறம் வந்து நம்ம திருப்பி கொடுப்போம். ஆண்டவர் நமக்குன்னு ஒரு புது நுகம் கொடுத்திருக்காரு. அந்த புது நுகத்தை விட்டுட்டு நம்ம அந்த புது நுகத்தை நம்ம கண்டுக்காம விட்டுட்டு நம்ம திருப்பி அந்த பழைய நுகத்துக்கே நம்ம இதே போனோம் அப்படின்னா பிசாசு பார்த்துட்டே இருப்பான். இப்படியா இது பண்றாங்க, என்கிட்ட ரொம்ப ஆர்வமா இருக்கான்னு சொல்லிட்டு அவன் எக்ஸ்ட்ரா இன்னும் நிறைய அவன் வந்து போட்டுருவான். அதனால வந்து அந்த ஒரு புது நுகம் வந்துருச்சுன்னா அந்த புது நுகத்தை நோக்கி நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு சில பேர் நினைப்பாங்க, பழைய நுகத்தையும் நான் சுமக்கணும், புதுசா புது நுகம் இயேசு கொடுக்குற நுகத்தையும் நான் சுமக்கணும். அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு மாடு மேல வந்து ஒரு நுகம் தான் வைக்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு இதுதான் வைக்க முடியும், ஒரு நுகம் தான், ஒருத்தவங்க கண்ட்ரோல் கீழே தான் ஒரு நுகம் தான் வச்சு வந்து இது பண்ண முடியும்.
ஒருத்தவங்க ஒரு காடு தான்.
இப்ப நீங்க இருள்ல இருந்தீங்கன்னா இருளே இருந்துடணும், வெளிச்சத்துக்கு வந்தா வெளிச்சத்திலே இருந்துடணும். இதெல்லாம் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. நான் அங்கேயும் இருக்கணும், இருள்லயும் எனக்கு வேணும், வெளிச்சத்துலயும் எனக்கு வேணும். இந்த கான்செப்ட் தான் இந்த புதிய ஏற்பாடு முழுசுமே இந்த கான்செப்டா தான் இருக்கும். இருள் வெளிச்சம், இருள் வெளிச்சம், இந்த மாதிரிதான் ஆண்டவர் வந்து சொல்லியிருப்பார். அனல் குளிர், அனல் குளிர், அனல் குளிர், இப்படிதான் ஆண்டவர் சொல்லியிருப்பார். அப்ப அவனுடைய ஒண்ணு பிசாசு கொடுக்குற நுகத்தை, அந்த பழைய பாரத்தையே, பாவ பாரமா இருந்தாலும் சரி, கவலையா இருந்தாலும் சரி, அப்படியே உலக பிரகாரமான ஒரு இதா இருந்தாலும் சரி, அப்படியே போயிட்டோம்னு வைங்களேன், அந்த நுகத்தோடயே போயிடணும். இல்ல நான் இயேசுட்ட வந்துட்டேன் அப்படின்னா இயேசுடைய நுகத்தை மட்டும் தான் சுமக்கணும். ரெண்டு நுகமே வந்து சேர்த்து நம்மளால சுமக்க முடியாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வந்து எதுக்காக வந்து வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீங்க?
மரம் சுமக்கிறீங்க.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறேன்னா நம்ம பிரச்சனையை மட்டும் நினைச்ச கூடாது. பாவமும் ஒரு பாரம் தான். நம்ம விரும்பி விரும்பி அந்த பாவத்தை பண்ணாலும் அதுவும் ஒரு பாரம் தான், அதுவும் ஒரு சுமை தான். அப்ப ரெண்டு நுகத்தை ஒரு பர்சனால சுமக்கவே முடியாது. நான் உலகத்தையும் நான் திருப்திப்படுத்தி வாழ போறேன், இயேசுவையும் நான் திருப்திப்படுத்தி வாழ போறேன் அப்படின்னு வந்து ஒரு மனுஷனால அதை சுமக்கவே முடியாது.
ஆண்டவர் நிறைய டைம் சொல்றாரு, ரெண்டு எஜமான்களுக்கு வேலை செய்ய முடியும், யாராலையும் இது பண்ண முடியாது. இந்த மாதிரி ஆண்டவர் நிறைய இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. சோ அது எப்பயுமே யாராலையுமே அது பண்ணவே முடியாது.
அதுல இது ஒரு அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோட பிணைக்கப்படாதீங்க.
சிகளோட பிணைக்கப்படாதிருங்க.
அந்நிய உங்களுக்கு நீ ஏசப்பா ஒரு நுகம் கொடுத்துட்டாருன்னா திருப்பி அந்நிய நுகத்தோட பிணைக்கப்படணும்னு ட்ரை பண்ணாதீங்க. ஆனா இந்த கான்செப்டை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து எப்படி அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும்.
முக்கியமா வந்து இப்போ பிற இதுல இருந்து ரட்சிக்கப்படுறவங்க தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதுல. இப்ப இதுலயே கிறிஸ்தவத்திலேயே வளர்ந்தவங்கன்னா கூட ரொம்ப வந்து அவங்களுக்கு இருக்குமான்றது தெரியாது. ஆனா
அவங்களுக்கு வந்து பாவ பாரங்கள் தான் இருக்குமே தவிர இந்த மாதிரி பிற தெய்வமோ இருளுடைய ரொம்ப அந்த இது இருக்காது. பாவத்தினால வந்த பாரங்கள் தான் அவங்க வந்து அதையே சுமப்பாங்க. ஆனா நீங்க அந்நிய இதுல இருந்து வர்றவங்க வந்து என்ன பண்ணா அந்த அந்நிய நுகத்தை அப்படியே விட்டுறணும். நான் வந்து அதுவும் எனக்கு வேணும் இதுவும் வேணும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்க முடியாது. அப்படி பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஒரு இருதயம்னா அந்த ஒரு இருதயத்துல யாரு குடியிருக்க போறாங்கன்றது நீங்க தான் முடிவெடுக்கணும்.
நீதான்.
நமக்கு ஒரே ஆத்துமா தான் இருக்கு, ஒரே சரீரம் தான் இருக்கு, ஒரே ஆவிதான் இருக்கு.
எல்லா நாளும் இயேசுவா இருந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் டைமு, ஏதாச்சும் ஒரு விழா திருவிழா இந்த மாதிரி ஒரு டைம், இந்த மாதிரி நேரம்னா நம்ம வந்து அங்கிட்டு வந்து விட்டுறக்கூடாது.
அந்த உங்க இருதயத்துக்குள்ள யாருக்கு இடம் கொடுக்குறீங்க, அதுதான் வந்து ஆண்டவர் சொல்ற வாசற்படியில நான் வந்து கதவு தட்டுகிறேன். ஆண்டவர் வந்து என்னைக்குமே ஃபோர்ஸ் பண்ணிலாம் வரமாட்டாரு. அவர் நுகத்தை நமக்கு ஃபோர்ஸ் பண்ணிலாம் தரமாட்டாரு. அது நம்மளாதான் இது பண்ணும். ஆண்டவரே இனிமே எனக்கு இந்த பழைய நுகம் வேண்டாம் ஆண்டவரே, நான் உங்க நுகத்தை எடுத்து நான் சுமக்கிறேன் ஆண்டவரே சொல்லிட்டாரு.
சொல்லிருவாரு, இது என் நுகம், இதுதான் என்னுடைய நுகம், இதுதான் என்னுடைய பார்ட், இப்படிதான் அப்படின்றத சொல்ல. அன்னைக்கு சீமான் பேர்ட்டு அதை சொன்னாரு. அக்செப்ட் பண்ணிக்கிறதும் அக்செப்ட் பண்ணாததும் அவங்களுடைய கையில தான் இருந்துச்சு. அக்செப்ட் பண்ணனாலதான் இன்னைக்கு அப்போஸ்தலர்லயே ஒரு பெரிய சபையே அவர்கிட்ட தான் கட்டப்பட்டது.
இல்ல நான் மீனும் பிடிச்சுக்கிறேன், நான் இங்கேயும் வந்து உங்களை இதையும் பாத்துக்கிறேன் அப்படின்னா வந்து எந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆயின்னு தெரியாது. ஆண்டவர் சொல்லிட்டாரு, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனா இருப்பாய், அவ்வளவுதான்.
பிடிக்கிறவன்
இன்னைக்கு நான் உனக்கு ஒரு புது நுகத்தை தர்றேன், பழைய நுகத்தை விட்டுட்டு வா, நான் ஒரு புது நுகத்தை நான் விட்டுட்டு தரேன். அதுக்காக நாங்க எல்லாத்தையுமே வந்து முழு நேர ஊழியத்தை இது பண்றோம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொன்னேன். நீங்க வந்து இது ஊழியத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. இயேசுகிட்ட வந்துட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதுதான் உங்களுடைய நுகம், உங்களுடைய சுமை. அந்த பழைய பார்ட்டை, பழைய லைஃப் ஸ்டைல், பழசு எல்லாத்தையும் விட்டுட்டு புதுசா ஒரு நுகம், புதுசா ஒரு சுமையை வந்து நீங்க இது பண்ணணும்.
அடுத்து நம்ம மூணாவதா பார்த்தோம் அப்படின்னா, இதுவுமே ஒரு பெரிய ஒரு ஒரு முக்கியமா நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். நிறைய நேரம் நம்ம தப்பு பண்ற இடமும் இதுதான். என்ன அப்படின்னா, ஏசப்பா கிட்ட நிறைய நேரம் நம்ம வருவோம். வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய அந்த பழைய நுகம், அந்த பாரமான நுகம், இதெல்லாத்தையும் அவர் எடுத்து போடணும்னு நினைப்போம். அதே போல அவரும் எடுத்து போடுவாரு. அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைப்போம்னா, நான் ஃப்ரீயா இருக்கணும், கேஷுவலா நான் இருக்கணும். பைபிளே சொல்லியிருக்கேன், என்னுடைய நுகத்தை நான் உங்களுக்கு தரேன், அதை நீ எடுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆண்டவருடைய நுகத்தை நான் எடுக்காம நான் ரொம்ப கேஷுவலா இருப்பேன், நான் ரொம்ப ஃப்ரீயா, எனக்கு இப்ப எல்லாமே போயிடுச்சுப்பா, நான் இப்ப ரொம்ப ஃப்ரீயா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நுகத்தை நம்ம எடுக்காம இருந்தோம் அப்படின்னா, இதையும் நம்ம முத பாயிண்ட்ல பார்த்தோம்னா பிசாசு பார்த்துட்டே தான் இருப்பான். முன்ன விட அதிகமான சுமையை வந்து அவன் நம்மளுக்கு வந்து கொடுத்துருவான். ஏன்னா நல்லா தெரியும், அவனுமே ஒரு வகையான நுகம் யூஸ் பண்றான், ஆண்டவருமே நமக்கு ஒரு வகையான ஒரு நுகம் வந்து நமக்கு தராங்க. நம்ம ஆண்டவர் அந்த நுகத்தை வந்து நான் உடைச்சு விட்டதுக்கு அப்புறம் இந்த சைடு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா ஜாலியா இருக்கக்கூடாது. அவருடைய நுகம், அவருடைய சிலுவை நம்ம எடுத்துடணும், சுமந்துடணும். உடனே எந்திரிச்சு பைபிள் வாசிக்க, படிக்க எல்லாமே அவருக்காக நம்ம இது பண்ணணும். அப்படி நம்ம பண்ணாம என் பாவம் எல்லாம் மன்னிக்கப்படுச்சு ஏசப்பா எனக்கு எல்லாமே நான் இப்ப ரொம்ப ஃப்ரீ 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 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா இருந்து நான் இப்ப அந்த பாவ பழக்கத்துக்கு நான் போனா கூட என்ன அதுல விழுக மாட்டேன்னு ரொம்ப கேஷுவலா நம்ம இருந்தோம்னு வைங்களேன்.
இயேசு அந்த இடத்துல இல்ல அப்படின்னா, அவருடைய நுகம் இல்லைன்னா
இல்ல அப்படின்னா நம்ம ஈஸியா அந்த பாவ பழக்கத்துல வந்து டக்குன்னு நம்ம விழுந்துருவோம். அவருடைய நுகம் நம்மகிட்ட இல்ல அப்படின்னா பிசாசினுடைய ட்ராப்ல கண்டிப்பா விழுந்துருவோம். அவன் முன்ன விட அதிகமான ஒரு நுகத்தை தான் நமக்கு வந்து தருவான். இப்ப நம்மளுடைய வாழ்க்கை வந்து முன்னிலை காட்டிலும் வந்து பின்னிலை விட ரொம்ப மோசமான ஒரு இதா வந்து மாறிடும்.
அதான் இந்த வசனத்தை சொல்லுது. லூக்கா 11:24-26 இருக்கு. அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது, அதாவது அந்த பழைய நுகம் நம்மளை விட்டு எடுக்கப்படுறது, அதை நம்ம வச்சுக்கணும். அது ஒரு பாவம், பாவத்தினால வந்த அசுத்தாவியா இருக்கலாம், இல்ல உங்க புறஜாதி நீங்க முன்னாடி இது பண்ண அந்த அந்நிய தெய்வத்தினால வந்து ஒரு அசுத்தாவியா இருக்கலாம், எப்படி வேணாலும் ஒரு சாபத்தினால வந்து அசுத்தாவியா இருக்கலாம், ஏதோ ஒரு அசுத்தாவி.
சாபம், மந்திரம், வெள்ளி சுனி எதா இருந்தாலும்.
ஆமா, அந்த பழைய நுகத்தை ஆண்டவர் எடுக்கிறாரு. எடுக்கும்போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாற தேடியும் கண்டடையாமல் நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அதில் வரும்போது அது பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருக்க கண்டு, அதாவது அது வந்து திரும்பி நம்மளை வந்து பாக்குது. ஆண்டவர் அந்த நுகத்தை நம்ம கழுத்துல இருந்து அந்த நுகத்தை எடுத்து போடுறாரு. ஆனா அந்த இடம் வந்து கேப்பா இருக்கக்கூடாது. அப்ப வந்து அது பார்க்கும்போது நம்ம வந்து பெருக்கி ஜோடிக்க அப்படின்னா எம்டியா இருக்கக்கூடாது. நம்ம ஸ்பேஸ் வந்து எம்டியா இருக்கக்கூடாது.
அப்படியே ரொம்ப ஃப்ரீயா கேஷுவலா எனக்கு எல்லாம் முடிஞ்சுப்பா, எனக்கு எல்லாமே ஏசப்பா செஞ்சாரு, எல்லாமே நான் சாதிச்சிட்டேன், இனி லைஃப்ல எந்த ஒரு பாவமும் என்கிட்ட பக்கமே வராது, நான் அந்த பாவத்துக்கிட்டே போனாலும் நான் பாவம் பண்ண மாட்டேன்.
எல்லா கட்டு உடைச்சிட்டாரு, எல்லாம் உடைச்சிட்டாரு.
இதெல்லாம் நம்ம மக்களுடைய அதிகப்படியான ஒரு நம்பிக்கை, ஓவர் கான்பிடென்ட்.
ஓவர் கான்பிடன்ஸ்.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நான் எதனால நான் விழுகவே மாட்டேன் அப்படின்ட்டு இருக்க அந்த ஒரு இது.
அப்ப வந்து அந்த பிசாசு பாக்குது, இவங்க மேல இன்னொரு நுகம் இல்ல, இயேசுவின் நுகம் நம்ம மேல இருக்கிறத பாக்கணும். அந்த இடம் வந்து எம்டியா இருக்கக்கூடாது. அந்த இடத்துல இயேசு நிறைஞ்சிருக்கணும், அவருடைய நுகம் நம்ம மேல இருக்கணும். அப்படி இல்ல அப்படின்னா அது பெருக்கி ஜோடிக்க இப்ப எம்டியா இருக்கிறத அதை பார்த்துச்சுன்னா திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை கூட்டி கொண்டு வந்து உட்புகுந்து ஒரு நுகம் போய் 7 நுகத்தை பிசாசு வைக்கிறான் பாத்துக்கோங்க. அந்த மாதிரி ஆயிரும்.
முன்னிலை காட்டிலும் பின்னிலை வந்து
வெயிட் ஓவர் வெயிட் ஆயிரும். ஒரு 7 ஒரு ஆவியை நம்ம சுமக்கிறது எப்படி இருக்கும், 7 ஆவியை 7 மடங்கு ஆவியை நம்ம சுமத்தா அந்த மாதிரி இப்போ ஒரு மாடு மேல ஒரு நுகத்தை அந்த வெயிட்டை எடுத்துட்டு பிசாசு வந்து அதே வெயிட்டுக்கு சமமா 7 வெயிட் வச்சுச்சுன்னு வைங்களேன், என்னதுக்கு ஆறுது அந்த அந்த வெயிட் அங்கே குடியிருக்கும்.
எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு வந்து ஒரு பெரிய
அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்கும். இந்த வசனத்துடைய மெயின் இதே அதான், பெருக்கி ஜோடிக்கப்பட்டு இருக்கவே கூடாது. ஒரு அந்த ஸ்பேஸ் வந்து ஆண்டவர் வச்சு ஃபில் பண்ணணும். நம்ம வாழ்க்கையில ஒரு நுகம் வேணும், இயேசு கிறிஸ்துடைய நுகம் வேணும். அவருடைய சுமையை நம்ம சுமக்கணும். உலகத்துடைய சுமை நுகத்தை தான் அவர் முறிச்சிடுறாரு. ஆனா அவருடைய நுகத்தை நம்ம கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும், அதை நம்ம சுமந்துதான் ஆகணும். அதை வந்து பிசாசு பார்க்கணும். பரவாயில்ல மட்டன்னு வந்தாலும் இயேசுடைய நுகத்தை இவங்க சுமக்குறாங்க, இயேசுடைய சுமையை இவங்க சுமக்குறாங்க, இனி நம்ம போய் நம்ம நுகத்தை வைக்க முடியாது. அந்த அதுக்கு ஈஸியா தெரியும், பிசாசுக்கு வந்து ஈஸியா தெரியும். அது வந்து அவங்களாம் அந்த ஸ்பிரிட் தானே, அது வந்து நல்லா தெரியும் நம்மளுடைய என்ன இதுல இருக்கோம், நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கோமா இல்ல சும்மா கேஷுவலா இருக்கோமா,
நம்ம வேணா பேருக்கு எல்லாட்டையும் நம்ம வந்து பூசிக்கலாம், ஆண்டவருக்குள்ள இருக்கேன் ஆண்டவருக்குள்ள இருக்கேன், ஆனா அவனுக்கு நல்லா தெரியும் நம்ம எப்படி இருக்கோம்னு.
நம்ம என்ன லெவல்ல இருக்கோன்றது. இப்ப வந்து பார்க்கும்போது நம்ம மேல இயேசு கிறிஸ்துடைய நுகமும் அவருடைய சுமை இருக்கிறதா அது பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் அதனுடைய நுகத்தை அது வைக்காம போகும். இல்ல அப்படின்னா முன்னிலைமை விட நம்ம ரட்சிக்கப்பட்டு ஆண்டவர் எதுல இருந்து நம்மளை தூக்குனாரோ அந்த வெயிட்டை விட திருப்பி வெயிட் ஆயிரும். அதனாலதான் அநேகர் வந்து இயேசுட்ட வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்ற அவர் நுகம் வந்து மெதுவாதான் இருக்கும், அவர் சுமை லெகுவாதான் இருக்கும். உங்களால தூக்க முடியாத அளவுக்கு ஒரு நுகத்தையோ ஒரு சுமையோ ஆண்டவர் தர்றது கிடையாது. இப்படி ஒண்ணு நீங்க இது பண்ணீங்கன்னா உங்களுடைய நுகம் வந்து முறிக்கப்பட்டு ஒரு தவறான முன்னிலைமை விட பின்னிலைமையான ஒரு நுகத்தை நீங்க சுமக்குறீங்க, பிசாசுடைய நுகத்தை சுமக்குறீங்கன்னு தான் அர்த்தம்.
தவறான
இப்ப நீங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஆண்டவர் அந்த கட்டுகளை உடைக்கணும். திருப்பி நீங்க சொல்லணும், ஒப்புரவாகணும் ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே நான் அப்படி தெரியாம பண்ணிட்டேன், நான் திரும்பி உள்ள வந்ததுக்கப்புறம் உங்க நுகத்தை எடுக்காம நான் போயிட்டேன் அப்படின்னு நீங்க இது பண்ணணும்.
ம்.
நாங்க சொல்ல வர்றது உங்களுக்கு ஒரு நாள் புரியும், நாங்க விசுவாசிக்கணும். இது வந்து நம்ம கடைசியா ஒரு விஷயம் மட்டும் இது பண்ணுவோம். பார்க்கும்போது வந்து நுகம்ன்றது நுகம் நுகமா தான் தெரியும். என்ன கிறிஸ்தவத்துல போயும் வந்து உங்களுக்கு இது, ஆனா இயேசு கிறிஸ்துடைய நுகத்தை சுமக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ம்.
அது உண்மையாமே லகுவா இருக்கும், அது உண்மையாமே சுமை வந்து இதா இருக்கும். ஏன்னா நாங்களே வந்து ஆண்டோடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு லைஃப் வாழ்ந்தோம், சித்தத்தை ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு லைஃப் வாழ்ந்தோம்.
ம்.
அந்த ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே எங்க லைஃப்ல நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, நிறைய பாடுகள் இருந்துச்சு. ஆனா சித்தத்தை ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நிறைய பாடுகள் வரதா செஞ்சு, நிறைய சூழ்நிலை வழியா போனோம், நிறைய அவமான வழியா போனோம்.
பிரச்சனைகள்
ஆனா அதுல இருக்க சந்தோஷமோ இதோ ஒரு வேதனையோ அந்த பாரம்
ம். அந்த பாரங்கள் வந்து எங்களை வந்து அஃபெக்ட் பண்ணல. அதை குறித்து ரொம்ப ஒரு பெருசா ஒரு கவலைப்படவோ, அது போட்டு அதையவே நினைச்சு அழுகவோ, ஏன்னா அவருடைய சித்தத்தின் கீழதான் இருக்கும். அவரை நம்புறோம், ஆவியானவருடைய வழி நடத்துவாருங்கிற ஒரு நம்பிக்கை, ஆவியானவர் நம்ம கண்டிப்பா வழி நடத்துவோம் நம்பிக்கை இருக்கு. நம்ம எதுக்கு பாரப்படணும்? இதுதான் நமக்கு வித்தியாசமே.
அந்த நுகத்துக்கும் இந்த நுகத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
ஏன் நம்ம நுகம் வந்து ஆண்டவருடைய நுகம் வந்து மெதுவா இருக்கு அப்படின்னா, ஏன் லகுவா இருக்கு அப்படின்னா, நம்ம பாரப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதை குறிச்சு கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. நிறைய நேரம் நமக்கு இப்ப கவலைப்படுறதுனாலதான் நம்ம பாரம் ஏறிட்டே இருக்கும். அது ஒரு விஷயத்தை குறிச்சு நம்ம கவலைப்படணும். ஏன்னா அவர் நுகத்தை சுமந்தோம்னா ஆவியானவர் கண்டிப்பா நடத்துவார். இந்த பிரச்சனையிலயும் அவர் எப்படியாச்சும் எனக்கு வந்து ஒரு சொல்யூஷன் தருவார், நான் வெளியே ஈஸியா வந்துருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய நுகம் வந்து ரொம்ப மெதுவா லகுவா இருக்கும்.
அது வந்து ரொம்ப அந்த உலகத்துல கூட ஒரு இது சொல்லுவாங்க, சுகமான சுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு இதுக்கா ஏதாவது ஒரு இதுக்காக சொல்லுவாங்க, இதுவும் சுமைதான், ஆனா இது ஒரு சுகமான சுமை அப்படின்னு சொல்லுவாங்க.
சுகமான சுமை.
அந்த மாதிரிதான் ஆண்டவருடைய நம்ம நுகம், ஆண்டவர் தர ஒரு நுகம் வந்து நமக்கு அப்படிதான் இருக்கும்.
ம்.
அது வந்து ரொம்ப வெயிட்லெஸ். அதுவும் ஒரு நுகம் தான். பார்க்கும்போது வெளியே இருந்து நம்மளை பார்க்கும்போது ஆமா ஏசுட்ட போயிட்டாங்க இன்னும் நுகத்தை தான் சுமக்கிறாங்கன்ற மாதிரி இருக்கலாம் பார்க்கும்போது.
ம்.
ஆனா அவர் நுகம் வந்து சுமக்கிறவங்களுக்கு தெரியும், இது எனக்கு இப்ப ரொம்ப லேசா இருக்கு, ரொம்ப வந்து வெயிட்லெஸ்ஸா நான் ஃபீல் பண்றேன், ஆனா நான் ஆண்டவர் நுகத்தை நான் சுமக்கிறேன்.
ம். ம்.
அதுல வந்து ஒரு ஹாப்பினஸும் இருக்கும். நான் இப்ப வந்து ஆண்டவர் நுகத்தை நான் சுமக்கிறேன், அவருக்காக நான் சுமக்கிறேன், அவர் சித்தத்தை நான் செய்யறேன்.
அவர் சித்தத்தை செய்யறேன்.
வெளியே பாக்குறவங்களுக்கு வேணா நான் இன்னும் நுகத்தை சுமக்கிற மாதிரி இருக்கலாம், ஆனா இது வந்து எனக்கு மெதுவா இருக்கு, இது வந்து ரொம்ப லெகுவா இருக்கு அப்படின்னு அந்த ஃபீல் வந்து அந்த தனிப்பட்ட பர்சனுக்கும் ஆண்டவருக்கு தான் தெரியும், அந்த பிசாசுக்கும் தெரியும்.
ம். ம்.
இப்ப வந்து இவனுக்கு வந்து அந்த பாவ நுகம், அந்த பிரச்சனை, அந்த அந்நிய தெய்வத்துடைய நுகம் அதெல்லாம் இல்ல, இயேசுடைய நுகத்தை சுமக்குறாங்க அப்படின்றது.
ம். நுகத்தை சுமந்தாலுமே அந்த ஒரு சந்தோஷம் சமாதானம் இருக்கும். இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஆண்டவருடைய நுகத்தை தான் நம்ம சுமக்கிறோம் அப்படின்ட்டு.
ஏன்னா நிறைய பேர் ஆண்டவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு பயப்படுற காரணமும் நிறைய பேர் இதான் நினைக்கிறாங்க.
ம்.
அங்கேயும் போய் எப்படினாலும் அவர் சித்தத்தை செஞ்சாலும் எனக்கு பிரச்சனை தானே வரும். ஆனா அப்படி கிடையாது. ஆண்டவர் அந்த தர்ற நுகம் வந்து ரொம்ப மெதுவா இருக்கும், ரொம்ப லெகுவா இருக்கும்.
இருக்கும்.
அதுதான் வித்தியாசம்.
அதை அனுபவிச்சு ஏதாச்சும் ஒரு விஷயத்துலாச்சும் அதை அனுபவிச்சு பாருங்க. அனுபவிச்சு பார்த்தாதான் அதனுடைய சந்தோஷம் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த அந்த பழசுக்கும் புதுசுக்குள்ள நுகத்துக்குள்ள இதுவுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தாதான் ஓகே அப்படின்னு சொல்லி நமக்கே வந்து ஒரு நல்ல ஒரு இது தெரியும். அதனால வந்து கண்டிப்பா நீங்க வந்து ஆண்டவருடைய நுகத்தை வந்து எடுத்து இனிமே அவருடைய சந்தோஷத்துக்குள்ள அவருடைய சமாதானத்துக்குள்ள நிச்சயமா அவருடைய நுகம் வந்து சந்தோஷ சமாதானம் கொடுக்கும். அவரே சொல்லிட்டாரு அது லகுவாதான் இருக்கும்ட்டு.
அதனால அது கண்டிப்பா நமக்கு பாரமா இருக்காது, கவலையா இருக்காது, கண்ணீராவும் இருக்காது. அதனால நிச்சயம். ஆனா அப்படிப்பட்ட பாதைகள் வரும், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் அது வந்து நமக்கு லேசா இருக்கும். ஏன்னா ஆவியானவர் இருக்கார் நம்ம கூட, நம்ம கூடயே நடத்தக்கூடிய ஒரு ஆவியானவர் இருக்காரு. ஆவியானவர் அழகா நம்மளை கூட்டு போவார். என்ன அவரை நம்பி அவர் சித்தத்தை செய்யணும், அவ்வளவுதான்.
இன்னொன்னு ஒண்ணு இதுலயே இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. முன்னாடி நீங்க ஒரு நுகத்தை சுமக்கிறதுக்கும் பின்னாடி ஒரு சுகத்தை, முன்னாடி வந்து நீங்க ஃபுல்லா ஃபிளஷ்லயே இருப்பீங்க, அதாவது சரீரத்திலே இருப்பீங்க. இப்போ ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு மாடு சரீரத்துல நுகத்தை சுமக்கிறோம், அதே மாடு ஸ்பிரிட். நம்ம ஆண்டவருக்குள்ள வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், ஆவியில பிறக்கிறோம், ஆவியில இருக்கோம்.
ஆவியோடு.
சோ அந்த ஃபிளஷ்ல நம்ம வெயிட்ட சுமக்கல, ஆவியில நம்ம அதை இது பண்றோம். அப்ப ஆவிக்கு மேல ஒரு நுகத்தை வைக்கும் போது அது வந்து ரொம்ப ஸ்பிரிட்னா, ஸ்பிரிட் வந்து ஒரு இதை சுமக்கப்ப அதை வந்து பாரமாவே இருக்காது. நம்ம ஒரு ஃபிளஷ்ல நம்ம மாம்சத்திலே சுமக்கிறப்பதான் அது நமக்கு இதா இருக்கும். ஆனா ஆவியில பிறந்தவன் எவனும் ஆவியில தான் நடக்கிறான், ஆவியில தான் எல்லாமே பண்றான்.
ஆவியில தான் நடக்கிறான்.
அதனால அந்த இதுக்கு வந்து பாரமா இருக்காது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நான் உங்களுக்கு அப்படி சொல்றேன். அப்படி கூட நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். நம்ம இப்ப பார்த்தோம் ஆண்டவருடைய நுகம்னா என்ன, இல்ல பிற இது பழைய நுகம்னா என்ன, இந்த புது நுகத்துல என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருக்கு, என்ன வித்தியாசங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இனி ஒரு நாட்கள்ல அவருடைய நுகத்தை நம்ம சுமக்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில வந்து லகுவாயும் அப்படியே நம்மளுடைய மெதுவாயும் அவருடைய சுமை வந்து அப்படிதான் இருக்கும். அதனால இனி ஒரு நாட்கள்ல வந்து இந்த சத்தியம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்ப நாங்க விசுவாசிக்கிறோம். இதை நீங்க உங்களோட ரியல் லைஃப்ல அப்ளை பண்ணி பாருங்க. நிச்சயமா பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.